ஹாய் மகளே, இந்த வீடியோ நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னாக்கா, கன்னி ஆடு சினையை நம்ம எப்படி வந்து கண்டறிவது, அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது வந்து. கன்னி ஆடு என்றால் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சின்ன வயசுலேருந்து வந்து சின்னத்துலேருந்தே வந்து வளர்த்துருப்போம். அந்த ஆடு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சீக்கிரம் வந்து சினையாயிடுச்சுனாக்கா நம்ம வந்து சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய மான்குட்டி ஆடு பார்த்தீங்கன்னாக்கா சினையில் இருக்குது. சினையில் இருக்கிறது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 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 மாதத்துலேயே வந்து குட்டி போட்டுரும். சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது வந்து. இந்த வீடியோ முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கு முன்னால் இந்த வீடியோவும் பாருங்கள். சரிங்களா? இந்த விஷயத்தை நான் வந்து சொல்லலைன்னு சொன்னாக்கா இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு பலம் இல்லாமல் போய்விடும் என்பதற்காக இந்த வீடியோவில் இதை நான் சேர்த்து சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னாக்கா நம்ம இந்தியா நாட்டில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் உண்டு. சரிங்களா? அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்நிய நாட்டிலிருந்து வந்தவர்கள், வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், இதெல்லாம் வந்து சாத்தியமாக கேட்டிங்கனாக்கா சாத்தியமே கிடையாது. சரிங்களா? நான்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் எல்லாரும் வந்து தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வாழ்ந்து தமிழ்நாட்டிலே மடிஞ்சவர்கள். சரிங்களா? அப்படிங்கும்போது எனக்கெல்லாம் வேறு மொழியெல்லாம் எனக்கு தெரியாது. தமிழை தவிர வேறு எந்த ஒரு மொழியும் தெரியாது எனக்கு வந்து. சரிங்களா? இதெல்லாம் எதுக்கு என்னத்துக்குங்கிறது நமக்கு தெரில. சரிங்களா? ஒரு தரப்பு மக்கள் மட்டுமே இருந்து இந்தியாவை கைப்பற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாத காரியம். சரிங்களா? அதனால தான் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவிலே இருந்தவர்களை அனைத்து மாநில மக்களையும் திரட்டி எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் வந்து இந்தியா என்கின்ற ஒரே கோட்பாட்டிலிருந்து இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரே குறிக்கோளோடு இணைந்து தான் வந்து இந்தியாவை உருவாக்கியது என்பது தான் வரலாறு. சரிங்களா? ஏன்னா வந்து இங்கே உள்ள சில தரப்பு மக்களை வந்து அங்கிருந்து வந்தார்கள், இங்கிருந்து வந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கட்டுக்கதைகள் உண்டு. அதெல்லாம் வந்து பொய்யான தகவல். ஏன்னா இது வந்து நான் ஒரு இந்தியனா இருந்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. சரிங்களா? இந்த வீடியோ பார்ப்போம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஈத்து சினை ஆட்டை வந்து நம்ம வந்து கணிக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து சினையா இருக்கா இல்லையா என்பது வந்து நமக்கு தெரியாது. எனக்கு அப்படி தான் வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து தெரியும். ஏன்னாக்கா நம்மகிட்ட வந்து கிடாக்கள் இருந்தது, அதனால் வந்து நமக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து அதை தான் வந்து சொல்லி தரப்போகிறேன். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஓகேயா? பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடு தான் வந்து குட்டி போட போகுது. சரிங்களா? இன்னும் எவ்வளோ நாள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு மாதத்தில் வந்து குட்டி போட்டுரும். அதில் ஒரு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ வந்து 5 மாதம் வந்து நடைமுறையில் வந்து இருக்குங்க. சரியா?
நீங்கள் வந்து சினையா இல்லையா என்பதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மடியை வந்து பிசிறி பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பார்த்தீங்களா, இந்த மடியை பிசிறி பார்த்தாக்கா இந்த மாதிரியான வந்து திரவம் வந்து வர செய்யாங்க. சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்னி ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, கன்னி ஆடுன்னு சொன்னாக்கா இந்த நம்ம சின்ன சின்ன வளர்த்துருப்போம். அந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சீக்கிரம் வந்து சினையாகிறது வந்து நமக்கு தெரியாது. எப்போ தெரியும் பார்த்தீங்கன்னாக்கா, சரியாக பார்த்தீங்கன்னாக்கா 2.5 மாதம் கழிச்சு தான் நமக்கு வந்து தெரிய வரும். அப்போ தான் வந்து மடி வந்து இறங்க செய்யாங்க. மடியெல்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மடியெல்லாம் வந்து இறங்கியிருக்காது, மடியெல்லாம் வந்து மேலேயே தான் இருக்கும். அப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடு வந்து சினை ஆயிருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து அவ்வளோ ரேஸில் வந்து கண்டறிய முடியாது. ஏன்னா மடியெல்லாம் வந்து அப்போல்லாம் இறங்காது. இதுவே பார்த்தீங்கன்னாக்கா குட்டி போட்ட ஒரு ஈத்து குட்டி போட்ட ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அழகாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாதம் இல்லை, ஒரு மாதத்துலேயே ஒரு மாதம் 1.5 மாதத்துலேயே வந்து மடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறங்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. நீங்கள் வந்து சரியாக வந்து 3 மாதம் கழித்து இந்த மாதிரியான நீங்கள் வந்து மடியை வந்து பிசிறி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்தால் கண்டிப்பாக அது வந்து சினையாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய், நன்றி.